CBM channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.
எஸ்ஆர்ஹெச் அணி ஸ்பான்சரான காவ்யாமாறன் நேற்றைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பார். ஏன்னா அவர் எல்லா மேட்ச்லையும் வெற்றி அடைந்தால் சிரிச்சிட்டும் தோல்வி அடைந்தால் கம்முன்னு இருப்பார். அப்படித்தான் அவருடைய வைரலான வீடியோக்கள் வைரலாகிக் கொண்டே இருக்கிறது. காவ்யாமாறன் நேற்றைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். ஆனால் ஃபைனலுக்கு தான் போக போகிறது, ஃபைனலில் கப் எடுக்கத்தான் போகிறதா என்பது தான் நமக்கு பார்க்க வேண்டியது இருக்கிறது. அப்போது இந்த காவ்யாமாறன் எப்படி இருப்பார் என்று தெரியாது. ஆனால் அவர் வந்து தோல்வி அடைஞ்சால் கஷ்டமாட்டி, வெற்றி அடைஞ்சால் சந்தோஷமாட்டி இருக்கிற ஒரு கேரக்டர் போல தான் நமக்கு வைரலாக எல்லா இடத்துலையும் எல்லா மேட்ச்சு பார்க்கும்போது, தொடர்ந்து பார்க்கும்போது காவ்யாமாறன் முகத்தின் பேசி நமக்கு பார்க்க முடிகிறது. ஆனால் நேற்றைக்கு நடந்த மேட்ச்சில் கண்டிப்பாக காவ்யாமாறன் சந்தோஷமாக இருப்பார். ஏன்னா அப்படி தான் இருக்குது காவ்யாமாறனுடைய ஒரு பேஸும் அப்படி இருக்கிறது. நேற்றைக்கு ஆர்பிசி ராஜஸ்தான் அணி படுதோல்வி அடைந்தது. ராஜஸ்தான் அணி ரொம்ப சொதப்பிட்டது. ஆனால் 175 ரன்கள் எஸ்ஆர்ஹெச் அணியை சுற்றினாலும் ஆனால் கடைசியாக இந்த மேட்சை ராஜஸ்தான் அணி வெற்றி அடைஞ்சு ஃபைனலுக்கு செல்லும் என்ற ஒரு முனைப்பில் தான் ராஜஸ்தான் அணி களத்தில் இறங்கியது. ஆனால் ஜெய்ஸ்வால் மட்டுமே நல்லபடியாக அதிரடியாக விளையாடி 42 ரன் எடுத்து அவுட் ஆன பிறகு ராஜஸ்தான் அணியுடைய டீம் அப்படியே குறைஞ்சிட்டு ஜூரல் வந்து 56 ரன் அடித்தார். ஆனால் not out ஆகிருப்பார். அவருடைய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் நேற்றை கலக்கலாக இருந்துச்சு. மற்றபடி யாருமே அதிகமாக சைன் பண்ணல. முக்கியமாக பார்த்தா சஞ்சு சாம்சன் அவர் இந்த மேட்சில் சைன் பண்ணாத மேட்ச் அத்தனையுமே தோல்வி தான் அடைஞ்சிருக்கு. அப்படி தான் இருக்குது. கடந்த ஐந்து மேட்சில் வந்து ராஜஸ்தான் அணி தோல்வி அடைஞ்ச போதே தெரிஞ்சு போச்சு, ராஜஸ்தான் அணி ஏதோ நம்பிக்கை இழந்து தான் விளையாடுறது. அதுக்கப்புறம் எப்படியோ ஃபஸ்ட்டு எலிமினேட்டர் மேட்ச்சில் வந்து ஜெயிச்சு செகண்ட் எலிமினேட்டர் மேட்ச்சில் தோற்றி வெளியாகும் போது ரொம்ப வருத்தமாகவும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் எஸ்ஆர்ஹெச் அணி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சேப்பாக் மைதானத்தில் ஃபைனல் மோத போகிறது. நிச்சயம் சொல்ல முடியாது கல்கத்தா எங்கே கோட்டை விடும். கல்கத்தாவை பொறுத்த வரைக்கும் சென்னை சேப்பாக் மைதானம் ராசி இல்லாத ஒரு மைதானம். அந்த மைதானத்தில் ஸ்ரேயஸ் ஐயரும் நன்றாக விளையாடுறது கிடையாது. அதனால் இந்த மேட்ச் வந்து கல்கத்தாவுக்கு சாதகமாக அமையும் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஃபைனலுக்கு எஸ்ஆர்ஹெச்சும் கேகேஆர் அணி மோதும்போது தெரியும் யார் வெற்றி அடையப் போகிறார், கப்பு யாருக்கு. ஆனால் கேகேஆர் அணி கண்டிப்பாக விட்டு கொடுக்காது. இப்போ ஃபார்மில் இருக்கும் கேகேஆர் அணி கப்பு எடுக்கணும் தான் நான் நம்புகிறேன். ஆனால் எஸ்ஆர்ஹெச் அணியை நம்ப முடியாது. பட் கமின்ஸ் நீங்கள் மறந்திருக்க முடியாது. கடந்த வருடம் நம்ம இந்திய மண்ணிலே இந்திய கோப்பையை வென்ற ஒரு ஆஸ்திரேலிய அணியின் தலைவர் அவர். அவர் தான் இப்போ எஸ்ஆர்ஹெச்சின் கேப்டன்ஷிப்பாக இருக்கிறார். அதனால் கண்டிப்பாக விட மாட்டார். அதற்கு தகுந்த முயற்சிகளை எடுப்பார். இதை கேகேஆர் அணி மனதில் கொண்டு இந்த கோப்பையை நமக்கு எப்படி பறிக்க வேண்டும் என்று கமின்ஸோட சிந்தனையை நமக்கு எதிர்கொண்டு அவருடைய செயல்பாடை நமக்கு தூண்டுதலாக எடுத்துக்கொண்டு இந்த மேட்சை வெற்றியடை வைக்கணும். கேகேஆர் அணி சொதப்பாமல் இருக்கிறதுக்காகத்தான் நமக்கு பார்க்கணும். ஆனால் எஸ்ஆர்ஹெச் அணி ரொம்ப துள்ளி குதிக்குது. காவ்யாமாறன் ஒரு 3 ஓவருக்கும் நல்லா தான் இருந்தார். மேட்சை பார்த்துட்டு கொஞ்சம் அப்படியே இதாக இருந்தார், சோகத்தில் இருந்தார். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து வைரலாக இருக்கும். ஆனால் விக்கெட் விழ விழ அவர் முகத்தில் வந்து பிரகாசம் மாறிட்டது. அந்த அளவுக்கு ஒரு டைப்பான ஒரு டஃப்பான ஒரு கேரக்டர் மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறதுக்கும் துக்கப்படுறது மாட்டி இருக்கிறது. சரி, இருக்கட்டும். எப்படியோ ஃபைனலுக்கு வந்துட்டாங்க எஸ்ஆர்ஹெச் அணி. எப்படியோ வெளியே போக வேண்டிய ஒரு டீமாக இருந்து ஃபைனலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்தான். இருந்தாலும் ஃபைனலுக்கு நீங்கள் யார் மோத போகிறீங்கன்னு தெரியுது. அங்கே மோதி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஆனால் கேகேஆர் அணி அந்த அளவுக்கு விட்டு கொடுக்காது. கேகேஆர் அணியில் ஓப்பனிங் இறங்குற நரேன் கொஞ்சம் 2-3 மேட்சுக்கு அவர் ரொம்ப சைன் பண்ணாமல் தான் வந்துட்டு இருக்காரு. அதனால் இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக ஃபைனல் மேட்ச்சில் அவர் சைன் பண்ணால் கேகேஆர் அணி வின் பண்ணுறதுக்கு ரொம்ப 100க்கு 100% வாய்ப்பு இருக்கிறது. கேகேஆர் அணி எஸ்ஆர்ஹெச் அணி தோசம் பண்ணதை நம்ம மறந்துருக்க முடியாது. அதே போல் மீண்டும் ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் கேகேஆர் அணி. அப்போ தான் எஸ்ஆர்ஹெச் அணியை நமக்கு வீழ்த்த முடியும். எஸ்ஆர்ஹெச் அணியும் இப்போ பெரிய ஃபார்மில் இல்லை, இருந்தாலும் பழைய ரன்கள் அவர் அடிப்பதில்லை. எல்லோரும் கொஞ்சம் ஃபார்ம் இழந்து தான் இருக்கிறாங்க. இதை தக்க வைத்து இதை பயன்படுத்தி கேகேஆர் அணியால் கப்பெடுக்க முடியும். கேகேஆர் அணி அப்படி அல்ல. வெங்கடேஷ் ஐயர், இப்படி ஸ்ரேயஸ் ஐயர், இப்படி பல முடிச்சு கிரிக்கெட் வீரர்கள் ரிங்கு சிங்கு இவங்க எல்லாம் கொஞ்சம் ஃபார்மில் இருக்கிறாங்க. ஆனால் வெற்றி அடைகிறதுக்கு கேகேஆர் அணிக்கு முழு திறமையும் வாய்ப்புகள் இருக்கிறது. எஸ்ஆர்ஹெச் அணியை ஜெயிக்க விடாமல் ஆக்குறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கேகேஆர் அணி தான் ஜெயிக்க வேண்டும். ஏன்னா கேகேஆர் அணி கடுமையாக உழைச்சி ஃபஸ்ட் இடத்தை பிடிச்சி இன்றைக்கி ஃபைனலுக்கு வந்திருக்கிறான்னா அது ரொம்ப சின்ன விஷயம் இல்லை, ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதனால் கேகேஆர் அணிக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்து தான் ஆகணும். இதுதான் நான் சப்போர்ட் கொடுப்பேன். எஸ்ஆர்ஹெச் அணியும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் கொஞ்சம் ஆணவத்தில் இருக்கிறாங்க. காவ்யாமாறன் அப்படி தான், ஜெயிச்சா சிரிக்கிறாங்க, தோத்தா அழுறாங்க. இப்படி பல வைரல் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் கேகேஆர் அணி வெற்றி பெற அனைத்து சென்னை ரசிகர்கள் கண்டிப்பாக கேகேஆர் அணிக்கு தான் சப்போர்ட் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அனைவரும் மீண்டும் இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் பார்க்குறதா இருந்தால் நம்ம இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.